இறங்கு துறைமுகம் வந்து ஒரு மர்ம கப்பல் ஒன்று வந்து அது ஏன் தமிழகத்துக்கு வந்து அது சம்பந்தமான காணொலிகள் வந்து பக்கத்துல காணொலி பார்த்து மறக்காம பக்கத்துல காணொலி பாருங்க. காணொலி என்ன நடக்குதுன்னு. இறங்கு துறைமுகம் வந்து ஒரு மர்ம கப்பல் ஒன்று வந்து
ஆமாம் சார். ஏன்னா நாங்கள் பழசா? ஆமாம், இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பெருசு. நான் பக்கத்தில் வந்தாலும் விட்டு சார் என்ன இவ்வளோ பெருசாப்பா சார். எவ்வளோ பெரிய கப்பல் ஒன்று வருது பாருங்க, கச்சதீவை நோக்கி வருது. இப்போ நிறைய ஆட்கள் நிற்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. இதெல்லாமே வந்து கச்சதீவு இரண்டாம் திருவிழாவில் நடக்கிறது. இங்கே பாருங்க, முன்னுக்கு என்ன அப்படியே கூரை மாதிரி கிடக்கு.
பாருங்க,
ஏ அஞ்சூற்றி நாற்பது.
போக அல்லது ராணுவத்தில் போக
அண்ணா கீழுக்கு கூரை மாதிரி இருக்கு அண்ணா. இங்கே பாருங்க, கீழுக்கு பாருங்க, அப்படியே கூரை மாதிரி போகுது. ஏன்னா வித்தியாசமாக இருக்குது.
உள்ளுக்கால போய் போனால் அப்படியே உள்ளுக்கால போய்
சின்ன நான் நினைக்கிறேன் சின்ன படகுகள் கீழால் போய் போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மீன்பிடி படகுகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
என்ன
ம் மேலுக்கு பாருங்க, ரேடர் எல்லாம் இருக்குது பாருங்க. ரேடர் எல்லாம் சுற்றி கொண்டே இருக்குது.
யார் வாரேன் தானே மாத்தலாம்
எங்கேருந்து வராங்கன்னு தெரியலையே.
பாருங்க.
இங்கே பாருங்க, கீழுக்கு பாருங்க, அப்படியே ஒரு கூரை மாதிரி போகுது பாருங்க.
இல்லை, கௌரவ உள்ளுக்கு ஒன்றுமே புதுசாக ஒரு ஆள் போனால் அதுக்கு அது வழியில் வந்திருக்காரு. உள்ளுக்கால போயிட்டு வெளியில் வரக்கூடிய ஆ பார்த்தீங்களா சத்தத்தை
ம் அங்கே பாருங்க, அங்கே அங்கே பாருங்க. ஏன் என்ன ஒரு புகையை அடிச்சு விட்டு தானே?
அந்த அடிச்சுட்டுதான் கொல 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 தண்ணி எல்லாம் வருது. வெளியாக
ஆமாம்
பார்த்தீங்களா?
சார். ஏன்னா நாங்கள் பழசா? ஆமாம், இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பெருசு. நான் பக்கத்தில் வந்தாலும் விட்டு சார் என்ன இவ்வளோ பெருசாப்பா சார்.
தண்ணி சேர்ந்து
கொர் கடல் ராசானா கரை கடிச்சு இப்போ ஆட்களை இறக்க போகுது போல கடை.
இலங்கை தான் இந்த கலர் வந்து இலங்கை தான். அந்த முன் பகுதியை பார்த்தீங்களா, நல்ல பிட்டுசாக இருக்குது.
ஊடகவியலாளர் தான் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ வெளிநாட்டு ஊடகவியலாளர் நிறைய நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்து
வெளிநாட்டு ஊடகவியலாளர் இதில் வந்துருக்கீங்க. அவையில் எங்களை எடுக்க, நாங்கள் அவையில் எடுக்க,
மாதிரி
நாங்கள் டிக்டாக் ஊடகவியலாளர். ஏ ம் கோபுரம் பாருங்க.
கச்சேரி வந்து நெடுந்தாரையில் வந்து இந்த கச்சதீவு பெருநாளுக்கு வந்து சுந்தரப்பட்ட அரச உத்தியோகத்தர் வந்து வந்து கொண்டிருக்கிற மாதிரி மாட்டேங்குது. அரசாங்க காலத்தில் இந்த பூசை நிகழ்வுக்காக வந்து கொண்டிருக்கிற உத்தியோகத்தர்கள் மற்றும் பல்வேறுபட்ட மக்கள் வந்து கொண்டிருக்கிற மாதிரி மாட்டேங்குது.
கச்சதீவு பெருநாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இரண்டாம் நாள் இறுதி திருவிழா. இந்திய துணை தூதுவர் வந்து கொண்டிருக்கிறார் பாருங்க. இதில் நெடுந்தாரக படைகளை இருந்து காலை ஆறு முப்பது மணி அளவில் வந்து கொண்டிருக்கிறார். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க.
இதில் பாருங்க வந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் ஆடி ஆடி வந்து கொண்டிருக்காங்க.
அமைச்சர் வாரார், அமைச்சர் வரதை பாருங்க.
அமைச்சர் எல்லாம் பாருங்க, பாருங்க சந்திரசேகர அமைச்சர் வர, இந்திய துணை தூதுவர் வர பாருங்க பார்க்கக்கூடிய மாட்டேங்குது.
இதில் பார்த்தீங்கன்னா இந்திய துணை தூதுவர், அவருடைய பாடி கார்டு, மீன்பிடித்துறை அமைச்சருங்க. என்ன தொப்பி ஐயா, அந்த தொப்பிக்கு என்னன்னு சொல்கிறது? நல்ல தொப்பி, கௌவை தொப்பி.
ஹவ ஹவாய் தொப்பி
ஆ மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊடகவியலாளர்கள், உள்நாட்டு வெளிநாட்டு ஊடகவியலாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் வந்து கொண்டிருக்கிறார். இதில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட பல்வேறுபட்ட விருந்தினர்கள் வந்து
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கும் இன்னும் நீண்ட வருட வரிசையில் வந்து பாரத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. சந்திரசேகரன் நல்ல தொப்பி போட்டிருக்காரு என்ன.
நல்ல வடிவா பஞ்சு ஒன்று அடிச்சு கொண்டு போய் கொண்டிருக்கிறார்.
ஆனால் சிம்பிள் மனுஷன் என்ன ஐயா? ஜனம் இதில் வந்து கொஞ்சம் அந்த இது படுது என்ன ஐயா? அது ஒட்டிய பாதையாக போட்டு விட்டா நல்லா. இங்கே பாருங்க, இதில் வந்து இந்திய தூதுவரே இந்திய தூதுவரே ஒரு கார்டினர் பார்த்தீங்களா?
இது ஆடாம சத்தியமாக இதில் ஆடாம தான் காங்கிரீட் பாதை போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. பாருங்க, ஆடி ஆடி தான் வருது. சில பேர் பயத்தில் தான் வந்து வந்துருக்கிறோம். எனக்கு ஃபாதர் மேரும் பெரியணும், போலீஸாரும் பெரியணும். பார்த்து வாங்க, பார்த்து வாங்க, அவசரப்படாங்க, அவசரப்படாங்க.
இப்படி இதே படம் எங்களுக்கு யாழ்ப்பாணம் அனுப்பினா நல்லா இருக்கும் என்ன?
நைஸாக வந்து நிற்குது. ஆக்கள் தானே ஐயா வாரம்.
அப்போ எல்லாம் ஆட்கள்லானே வருவாங்க வேணும்னா. கொழும்பு உடவையால் மட்டுமில்லை, முன்னுக்கு கடற்படை தளபதிமார்.
பாருங்க, நிறைய மக்கள் வந்து வந்துருக்காங்க.
நியூஸ் ஃபர்ஸ்ட் நியூஸ் ஃபர்ஸ்ட் வருது பாருங்க.
எங்கே நியூஸ்?
இந்த அதில் பிளாக் கலர் டிஷர்ட்டோட.
ஓ, நியூஸ் வருது. எங்கே வந்து
அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னே போங்க அண்ணா. என்ன இதில் போகலாமா? என்னப்பா ஐயோ என்ன ஐயா போகிறாங்கல்ல பின்ன எங்க பாருங்க, திருப்பி காட்டுங்க இருக்கா.
சொல்லுங்க என்ன, சொல்லுங்க என்ன. ஆ அது போகிறதானே, இப்போ எல்லாரும் போகிறதானே, அடிவெட்டு தான் போகணும். ஆ எல்லாரும் போகலாம் தானே.
ஆ அதானப்பா வா, அங்கே கிராஸ் அடிக்க விட்டுருக்குது அங்கே எவ்வளோ.
என்ன கொஞ்சம் கொஞ்சம் டைம் வைக்கும், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அங்கே உடைய போகாது.
என்ன என்ன செய்யறது நாங்களா?
என்ன இல்லை அவசரம் தானே இப்போ.
இங்க அங்க டீம் படசம் கொடுக்குறாங்களா? டீம் படசம் கொடுக்கறது வேற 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 மாதிரி.
கடைசியில் எங்கட துளைஞ்சி சரமம் கிடச்சிட்டு
எடுத்தாச்சு அது. ஆ பிட்டி பாஸ் வேண்டாம்.
சிங்கள சிங்கள சிங்களத்தில் சிங்களத்தில்
என்ன வார்த்தை தான் தெரியும்.
இல்லது.
பிட்டி பாஸ் சில பேரை கடுப்பா என்ன இதுல தேவையில்ல அலாட்டி கட்டு.
ஆனால் நாங்கள் தான் முதல் முதலாக வந்து லைனில் ரெட் ஆகல் சத்தியம்.
அண்ணா நீங்க போகலையா?
சே அவரே என்னப்பா தள்ளுறீங்க?
இங்க கூட அந்த பாசை கொடுத்து போங்க, அந்த பாசை கொடுங்க உங்களோட.
அவர் பா அவர் நிக்கட்டும் பண்ணுங்க. அவர் அவர் நாங்கள் அவரை பக்குவமாக கொண்டு போய் அடுத்த போட்டில் இறக்குறோம். சரியா? நில்லுங்க.
இது ஃபுல்லாயிட்டு, இது ஃபுல்லாயிட்டு நூறுக்கு மேலே போயிட்டு என்ன
அறுபது பேர் ஏற்றுவாங்க, அறுபது பேர் ஏற்றுவாங்க.
கூட
அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பின்னே போகட்டும், பின்னே போகட்டும், கொஞ்சம் கொஞ்சம் போங்க. கொஞ்சம் பின்னே போனீங்கன்னா தான் நல்ல எல்லாரும் போகலாமே. ஏன் எப்படி எல்லாம் அதுன்றீங்க? ஐயோ இது என்னடாப்பா இது? நீ இங்க நான் குறுக்கு வழியால் போகிறோம், நாங்கள் நேர்மையான வழியால் போகிறோம்.
அப்படி செய்கிற ஒரு யூடியூபர் அப்படி ஒரு குறுக்கு வழியால் போகிறதா? ம்
ஏன்னா நாங்கள் தான் முதல்ல வந்து நாங்கள் இங்கே பாருங்க, அப்போ அதை எடுங்க பாருங்க.
ம்
எல்லாரும் பின்னே போக சொல்லி சொல்லி நான் போகணும் இல்லை, யாரும் காது விழாங்க இல்லை. தமிழில் சொன்னா போய் போவாங்களோ தெரியும்.
நீங்கள் நல்ல சாப்பாடு இரவும் பாலும் கொடுத்துருந்தா நாங்கள் சொல்லி கேட்டிருப்போம்.
நீங்கள் மூன்று நாளே பானை தயாரிச்சு அதை சொல்லுவோம்.
ஆ
உண்மையாகவே இங்கே வந்து மூன்று நாள் வந்து பானை தயாரித்து வச்சிருக்கணும், சீனி சம்பளம்னு சொல்லி நிறைய பேர் கொடுத்துருக்கணும். அது சாப்பிட இல்லாத கன பேர் எல்லாரும் வாந்தி எடுத்து கொண்டு இருக்கணும், என்னன்னு தெரியல. அதை விட அங்கே இல்லை போகிற இடமெல்லாம் ஒரு இது நாசமாக இருக்குது.
பேக் பேக்காக இருக்குது.
பேக் பேக்கு பேக்கும் இருக்குது, நாத்தமாக இருக்குது, போகிறாங்க இருக்குது, என்ன தெரியல, எப்படியா இருக்குது, என்ன செய்யலாம் இதை? இல்லை அது சொல்லணும் மச்சான்.
பான் தான், அதை நீங்கள் சொன்ன மாதிரி தான்.
போடுங்க, அப்படியே போடுங்க. ஆ எங்கட படங்கள் தான் பெறுது, இங்கே அடிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி வந்தாண்டா ஓகே நாங்கள் போவோம்.
விடை கொடு எங்கள் கச்சதீவே.
இங்கே யாரும் இந்த இது அடிக்கிற மாதிரி இருக்குது, இந்த புகை மணக்குதல்ல.
யார் பீடி அடிக்கிறாங்க இதுக்கு?
ஓமாப்பா மணக்குது என்ன?
என்னப்பா
நீங்கள் என்ன என்ன வச்சு ஃபன் பண்ண போறீங்களா?
சுறா மீனா?
காலை
சாலை சாலை வந்து பெரிய மீனா உங்களுக்கு? உள்ளதுலேயே சின்ன மீன் சாலை தான். வேண்ட போகிறேன்னு சொல்லி போனார். அந்த கிளி விழுந்து பார்த்து தானே.
எது?
இங்கேப்பா கைத்தப்பா.